அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் தொடர்ந்து நாம் நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாரின் பெருமைகளையும் அவர் நாம் கடைத்தேறுவதற்காக கொடுத்த திரு அருட்பாவையும் தொடர்ந்து சத்விசாரம் செய்து வருகிறோம். அந்த வகையில் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள அற்புதமான பதிகமாகிய ஆடேடி பந்து என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள பதிகத்திற்குள் நாம் இன்று பிரவேசம் செய்கின்றோம். பெருமானார் ஆடேடி பந்து என்று கீர்த்தனை பகுதியில் கொடுக்கிறார். ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து அப்படி என்று பெருமானார் கீர்த்தனை பகுதியில் இந்த ஆடேடி பந்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதில் பந்து என்பது நம்முடைய கண்களை குறிக்கும். இந்த பந்து போலதான் இந்த கண்கள் இருக்கு இல்லையா? அப்ப ஆடேடி பந்து என்று சொன்னால் இந்த இரண்டு கண்களையும் கொண்டு இந்த புருவ மத்தியில் குருநாதரின் அருளால் திறக்கப்பட்ட மூன்றாவது கண்ணை நோக்கி தவம் இருப்பதற்காக ஆடேடி பந்து என்று பெருமானார் சொல்கிறார். ஆடேடி பந்து என்று சொன்னால் கண்ணை வைத்துக்கொண்டு, கண் பந்து போல உருளுகிறது அல்லவா, பந்து விளையாடுகிறது அல்லவா? அப்ப வெளியில் நாம் எப்படி சிறு குழந்தைகளாக இருக்கும்போது பந்தை வைத்து விளையாண்டோமோ அதுபோல் இறைவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த இரண்டு பந்துகளையும் கொண்டு இங்கே நாம் தவம் செய்ய வேண்டும். இதைத்தான் பெருமானார் ஆடேடி பந்து என்கின்ற தலைப்பில் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதில் முதல் பாட்டில் பெருமானார் அற்புதமாக துவங்குகிறார். வாளி என் தோழி என் வார்த்தைகை என்றும் மரணமில்லா வரம் நான் பெற்று கொண்டேன். சூழியர் செஞ்சுடர் தோற்றுரு கீழ்ப்பால் தூய்த்திசை நோக்கினன் சித்திகள் சித்தி ஊழிதோர் ஊழி நின்றாடுவன் நீயும் உன்னுதியே இங்கே மண் அருளானை ஆழி கரத்தணிந்து ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து என்று பெருமானார் கொடுக்கிறார். அதாவது ஆறு திருமுறைகளிலும் இல்லாத சிறப்பு இந்த பதிகத்திற்கு உண்டு. என்ன என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், இந்த பதிகம் நேரடியாக நமக்காக கொடுக்கப்பட்ட சிறப்பை உடையது.
இன்னொன்னு என்னன்னு கேட்டா, எல்லா இடங்களிலும் பெருமானார் அவருடைய சுத்த சன்மார்க்கத்தின் கருத்துக்களையும் கடை தேர்வதையும் சொல்லிக்கொண்டே வருகிறாரே ஒழிய, இந்த இடத்தில் என் வார்த்தையை கேள் என்றே தெளிவாக சொல்கிறார். என் வார்த்தையை கேள் என்றால் என்ன பொருள்? வேற யார் வார்த்தையும் கேட்காதீங்கப்பா, கேட்டு நஷ்டம் அடைஞ்சிடாதீங்கப்பான்னு சொல்றார். ஏன் என் வார்த்தையை கேட்கணும் தெரியுமா? அதையும் பெருமானார் சொல்கிறார். வாழி, முதல்ல நம்மளை வாழ்கன்னு வாழ்த்துறார். எடுத்த உடனே பெருமானார் மங்களகரமா நம்மளை வாழி அப்படின்னு வாழ்த்தி, என் தோழி, என் தோழின் பெருமானார் நம்மளைத்தான் சொல்கிறார். இந்த இடத்தில் தோழி என்றால் மனதை எடுத்துக்கொள்ள கூடாது. என்றால் அனுபவமாலை போன்ற பதிகங்களில் தோழி என்றால் அது மனசை குறிக்கும். இந்த இடத்தில் தோழி என்றால் அது நம்மைத்தான் குறிக்கும். பெருமானார் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுகிறார். வாழி, நல்லா வாழுக. என் தோழி என் வார்த்தை கேள், என்னுடைய வார்த்தையை கேள். என்றும் மரணமில்லா வரம் நான் பெற்றுக்கொண்டேன். என்னுடைய வார்த்தையை கேட்டினா நான் மரணமில்லா வரம் பெற்றுக்கொண்டேன், அதுபோல் நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். எப்படி சொல்றார் பாத்தீங்களா பெருமானார்? வாழி என் தோழி என் வார்த்தை கேள், என்னுடைய வார்த்தையை கேள். கேட்டா என்ன கிடைக்கும் அப்படின்னா, என்றும் மரணமில்லா வரம் நான் பெற்றுக்கொண்டேன். நான் இறைவனுடைய வார்த்தையை கேட்டேன், அதனால் எனக்கு மரணமில்லா வரம் கிடைத்தது. நீங்கள் என் வார்த்தையை கேட்டால் உங்களுக்கும் கிடைக்கும். சூழியர் செஞ்சுடர் தோற்றுரு கீழ்பால் தூய்த்திசை நோக்கினேன் அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். இப்போ இரவு முடிந்தவுடன் காலையில் கிழக்கு திசையில் சூரியன் உதயமாகிறது இல்லையா? அதுபோல் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இருளெல்லாம் போயிடுது. இருள் என்கின்ற அறியாமை நீங்கியவுடன் எப்படி ஞானம் தோன்றுகிறதோ அதுபோல் கீழ்த்திசை கிழக்கு திசையை எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறார் பெருமானார் இந்த இடத்தில். சூழியர் செஞ்சுடர் தோற்றுரு, சூழியர் செஞ்சுடர்னா சூரியனுடைய செஞ்சுடர் வெளியே வருகிறது. கீழ்ப்பால் எங்கே? கிழக்கு திசையில. அதுபோல நம்மிடம் இந்த அறியாமை என்கின்ற தீய குணங்கள் எல்லாம் நீங்கி எப்படி ஆகணும்? நம்ம தூய்த்திசை நோக்கினேன், நான் தூய்மையானவனாக மாற வேண்டும். எதற்கு தூய்மையானவனாக மாற வேண்டும்? தவம் செய்வதற்கே முதலில் தூய்மையானவனாக மாற வேண்டும். நான் நோக்கினேன், தூய்த்திசை நோக்கினேன், நான் தூயவனானேன். அதனால் என்ன கிடைத்தது என்று சொன்னால் சீர்திகழ் சித்தி, எல்லா விதமான சித்திகளும் எனக்கு கிடைத்தது. ஊழிதோர் ஊழி நின்றாடுவேன், எத்தனை ஊழிக்காலங்கள் வந்தாலும்.
எத்தனை பிரளயங்கள் வந்தாலும் நான் நின்று ஆடுவேன், நான் இருப்பேன். ஊழிதோர் ஊழி நின்று ஆடுவன். ஆ, ஆடுவோம்பா. ஏன் ஆடுவேன் தெரியுமா? நான் இருப்பேன்பா. ஏன் இருப்பேன் தெரியுமா? நான் இறைவனின் வார்த்தையை கேட்டேன், அதற்போல் நீங்கள் என் வார்த்தையை கேளுங்கள். அதற்கு நீங்க என்ன பண்ணணும்? எப்படி இருள் விடுவதற்காக சூரியனின் செஞ்சுடர் தோன்றுகிறதோ அதுபோல் உங்களிடம் இருக்கக்கூடிய அறியாமை என்னும் தீய குணங்கள் எல்லாம் நீங்கி நீங்கள் தூயவர்களாக மாற வேண்டும். அப்படி நீயும் உன்னுதியே, இதான் பெருமானார் நமக்கு சொல்கிறார், நீயும் உன்னுதியே, நான் எப்படி அது போல ஆனனோ அது போல நீயும் விரும்பினால், உன்னுதியெல்லாம் விரும்பினால் நினைத்தால், இங்கே மண் அருளாணை, இறைவனுடைய ஆணைப்பா என்ன தெரியுமா? ஆழிகரத்தணிந்து ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து. ஆழி, ஆழி என்று சொன்னால் மோதிரம் என்று பொருள். அதாவது திருமண வகைகளில் கந்தர்வ திருமணம் என்று ஒரு திருமணம் உண்டு. அதுல என்ன பார்த்தீங்கன்னா மோதிரம் அணிந்து திருமணம் செய்து கொள்வார்கள். இதுவும் நம்ம தமிழர்களுடைய மரபில் இருந்ததுதான், சரிங்களா? இப்ப நம்ம திருமாங்கல்யம் அணிகிறோம். ஆழிகரத்தணிந்து அப்படின்னு சொன்னா மோதிரம் அணிந்து இறைவனை திருமணம் செய்து கொள்வதற்கான அடையாளமாக மோதிரம் அணிந்து ஆழிகரத்தணிந்து ஆடேடி பந்து இறைவனை திருமணம் செய்து கொள்வதாக நீங்கள் நினைத்து நீங்கள் மோதிரத்தை அணிந்து எப்படி இருக்கணும்? அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து, அருட்பெருஞ்சோதி இறைவனை பார்க்க முடியும். இப்ப பெருமானார் நமக்கு என்ன சொல்கிறார்? இறைவனை திருமணம் செய்ய வேண்டும், மோதிரம் அணிந்து திருமணம் செய்ய வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? தவம் செய்ய வேண்டும். தவம் செய்யணும்னா என்ன பண்ணணும்? நாம் தூயவர்களாக மாற வேண்டும். தீய குணங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்க வேண்டும். அப்ப தவம் செய்வதற்கான அடிப்படை தகுதியே காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் போன்ற தீய குணங்கள் நீங்கி நாம் தூயவர்களாக மாறினால்தான் அந்த தகுதி நமக்கு வரும் அப்படின்னு பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். அதுக்கடுத்து அப்படியே இரண்டாவது பாடல்ல கொண்டு போகிறார் பெருமானார். இசையாமல் போனவர் எல்லாரும் நாண இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன், பசையாதும் இல்லாத மேற்றிசை நோக்கி வந்தேன் என் தோழி நீ வாலிகான் வேறு நசையாதே, என்னுடை நண்பது வேண்டில் நன் மார்க்கமாம் சுத்த சன்மார்க்கம் தன்னில் அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அதாவது பெருமானார் நிறைய அறிவுரைகளை நாம் கடைத்தேறுவதற்காக தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருகிறார். அப்படி பெருமானாருடன் இருந்தவர்கள் பலர் பெருமானாருடைய கருத்தில் உடன்படாமல் வெளியில போயிட்டாங்க. பெருமானார் கூட இருந்தவங்க நிறைய பேர் வெளியில போயிட்டாங்க பெருமானார் தோன்றும் துணையாக இருந்த பொழுது. அப்ப அவர்களெல்லாம் குறிப்பிட்டு பெருமானார் சொல்கிறார், இசையாமல் போனவர் எல்லாரும் நானே. ஏன் நான் சொன்னதை கேட்காம இசைந்து என் கூட வராம இசையாமல் போனவர் எல்லாரும் வெட்கப்படுற மாதிரி எல்லாரும் நானே இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன். அவங்க எல்லாம் வெட்கப்படுறாங்களாம், ஐயோ நாம பெருமான் கூட தானே இருந்தோம், அவர் சொன்னதை கேட்காம போயிட்டோமே, இப்ப பாருங்க பெருமானார் மரணமிலா பெருவாழ்வு பெற்றுக்கிட்டாரே அப்படின்னு அவங்க நாணப்படுறாங்களாம். யாரு? பெருமானாருடன் இருந்து இசையாமல் போனவர்கள், ஒத்து வராமல் போனவர்கள். அப்ப இப்பவும் பெருமானார் சொல்வதை கேட்காமல் இசையாமல் இருந்தாலே நமக்கு என்ன கிடைக்காது? மரணமிலா பெருவாழ்வு கிடைக்காது. அதான் பெருமானார் சொல்கிறார், இசையாமல் போனவர் எல்லாரும் நானே இரவா பெருவரம் யான் பெற்றுக் கொண்டேன். நான் இரவா வரம் பெற்றுக்கிட்டேன்பா. வசையாதும் இல்லாத மேற்றிசை நோக்கி, வசையாதும் இல்லாத, நம்ம யாரும் எந்த குறையும் சொல்லக்கூடாதுங்க. நாம் அடுத்தவங்கள குறை சொல்லக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை பார்த்து யார் அவரா, அவர் கெட்டவர், அவர் முன்கோபி, அவர் குரோதி, அவர் லோபி, அவர் மாச்சரிய நிறைஞ்சவன் அப்படின்னும் நம்மளை பார்த்து யாரும் வசையாதும் சொல்லாத, வசையாதும் இல்லாத மேற்றிசை நோக்கி, அங்கே கிழக்கு திசை, இங்கே மேற்றிசை. மேற்றிசைனா மேற்கு திசை அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்ல மேலான திசை அப்படின்ற ஒரு பொருளையும் எடுத்துக்கலாம். அப்ப மேலான நிலை நோக்கி வந்தேன் என் தோழி, நான் அந்த மாதிரி போனேன், என்னை பார்த்து யாரும் எந்த குற்றமும் பெருமானாரை பார்த்து இதற்கு ஆசைப்பட்டார், இப்படி இருந்தார், இப்படி கோபப்பட்டார், எங்கேயாவது கேள்விப்பட்டது உண்டா? எங்கேயும் கிடையாது. அப்படி நான் இருந்தேன். அதுபோல் வசையாதும் இல்லாத மேற்றிசை நோக்கி வந்தேன் என் தோழி. நம்மளை கூப்பிடுறார் பெருமானார், என் தோழி நீ வாழி, திரும்பவும் ஆசீர்வாதம் பண்கிறார். நீ வாலிகான், நீ வாலி, நல்லா இரு, வேறு நசையாதே, வேறு பக்கம் போயிடாதப்பா. அதனாலதான் பெருமானார் ஆரம்பிக்கும் போதே என்ன சொன்னார்? என் வார்த்தை கேள் அப்படின்னார். வேறு நசையாத, வேற எதையும் நினைச்சு பார்க்காத, வேண்டாம், எதுக்கு அங்கெல்லாம் போய் என்ன கிடைக்க போகுது உனக்கு? ஒண்ணும் கிடைக்காது. வேறு நசையாதே என்னுடைய நண்பது வேண்டில், என்னுடைய நட்பு வேணுமா உனக்கு? பெருமானார் நமக்கு தோழனாக மாறுவதற்கு தயாராக இருக்கிறார். பெருமானார் நமக்கு தோழியாக மாறுவதற்கு தயாராக இருக்கிறார். பெருமானார் அவருடைய நட்பை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், என்னுடைய நண்பது வேண்டில், என்னுடைய நட்பு உனக்கு வேணும்னா நான் மார்க்கமா சுத்த சன்மார்க்கம் தன்னில், நல்ல மார்க்கமாகிய சுத்த சன்மார்க்கத்தில் அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து. அசையாத, சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்துட்டியா, அப்புறம் அங்கே போகலாமா, இதை பண்ணலாமா, அதை செய்யலாமா, இதை யோசிக்கலாமா, எதுவும் வேண்டாம். ஆடாதீர், சற்று அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய் உலகை நம்பாதீர். பெருமானார் போட்டு உடைச்சிருக்கிறார் இன்னொரு பாட்டுல. அதனால ஆடாத, அந்த பக்கம் போகலாம் இந்த பக்கம், மனசை ஆட விடாத, மனசு அப்படியே நிறுத்து, அசையாம நிறுத்தி, அசையாமல் நின்று இங்கே ஆடேடி பந்து, அசையாமல் நின்று சுத்த சன்மார்க்கத்தில் நீ தவம் புரிந்தால் அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து, அருட்பெருஞ்சோதியாகிய இறைவனை கண்டு கொள்ளலாம் என்று பெருமானார் இந்த முதல் இரண்டு பாடல்களிலும் நம்மை என்னவாக மாறச் சொல்கிறார்? தீய குணங்கள் இல்லாத தூயவர்களாகவும், பிறர் நம்மை பற்றி குறை குற்றம் சொல்லாத நிலையில் இருக்கக்கூடிய நிலைக்கும் நம்மை பெருமானார் நம்மை தயார்படுத்த சொல்கிறார். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இறைவனை திருமணம் செய்ய வேண்டும். ஆழிகர தனிந்து ஆடேடி பந்து. இறைவனை திருமணம் பண்ணோம்னா நமக்கு கெட்ட குணங்கள் வருமா? வராது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இறைவனை திருமணம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? நம்ம முதலில் தயாராகணும். ஒரு மணமகன் மணமகள் இருக்கிறாள் என்று சொன்னால் ஒரு பொருத்தம் பார்ப்பாங்க இல்லையா? பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றாங்க இல்லையா? அப்ப இறைவன் எனும் கணவனை திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் குற்றம் நிறைந்த மணமகளை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா? முடியாது இல்ல. அப்ப நாம் என்ன பண்ணணும்? குற்றம் அற்றவர்களாக மாற வேண்டும். அப்படி மாறினால் நாம் இறைவனை கண்டு கொள்ளலாம். அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து என்று நம் தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நம் மீது கண்ட கருணையினால் நமக்காக பாடி அருளியுள்ளார். இதன்படி கேட்டு பெருமானார் பெற்ற பெருநிலையை நாமும் பெறுவோம். தொடர்ந்து பார்ப்போம். ஆடேடி பந்து என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.